Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர், ஒரு கலப்பை, ஒரு ரொட்டவேட்டர், ஒரு பெட்டி, இந்த அனைத்துமே சேர்த்து ஒட்டுமொத்தமாக சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய tractor Mahindra Yuvo five seven five D I. இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரத்தை உபயோகப்படுத்தியிருக்காங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ஷோரூம் கண்டிஷனுக்குள்ளே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க. கலப்பையோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருப்பாங்க. கலக்க கலப்பையோட கத்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாமே இன்னுமே ஒரு முக்கால் அளவுக்கு கத்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கத்தியோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பாயிண்ட் கொண்ட ஹெவி டைப் பெட்டிங்க. பெட்டியோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்காங்க. சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே ரொம்பவே ஹெவியாக போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சீட் எல்லாமே ரொம்பவே ஹெவியாக போட்டிருக்காங்க. எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. நானூற்றி ஐம்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால ஃப்ரண்ட் டயரு, பேக் டயரு எல்லாமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டயரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டிஎன் இருபது திருவள்ளூர் ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. இந்த டிராக்டர் இந்த அனைத்து உபகரணங்களும் சேர்த்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் காரட்டை இருக்குதுங்க. இந்த அனைத்துமே சேர்த்து ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜுவல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.